நாமக்கல்லில் உள்ள பிரபல தனியார் பிரியாணி உணவகத்தில் இன்று பிரியாணி சாப்பிடும் போட்டி நடைபெற்றது. உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் என்றால் நம்மில் பலருக்கும் பிரியாணி என்பதுதான் பதிலாக இருக்கும். அந்த அளவுக்கு இன்று பிரியாணி நிறைய பேருக்கு விருப்ப உணவாக இருக்கிறது. அதிலும் பிரியாணியை வீட்டில் சமைத்து சாப்பிடுவதை காட்டிலும் நிறைய பேருக்கு ஹோட்டலில் சாப்பிடுவதுதான் பிடிக்கும். அதனால்தான் நம்ம ஊரில் பிரியாணியை மட்டும் தயார் செய்யும் நிறைய பிரியாணி கடைகள் இருக்கிறது. அதிலும் 100 ரூபாய் கொடுத்துவிட்டு இஷ்டம் போல பிரியாணி சாப்பிடுங்கள் என்றால் சொல்லவா வேணும். அந்த வகையில் நாமக்கல் மோகனூர் சாலையில் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் காலித் என்ற பிரபல பிரியாணி கடையின் கிளை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் இன்று அதிகம் பிரியாணி சாப்பிடுவோருக்கான போட்டி நடைபெற்றது. இதற்கான அறிவிப்பு சமூக வலைதளங்களில் கடையின் உரிமையாளர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த போட்டிக்கு நுழைவு கட்டணமாக 99 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. முதல் பரிசாக 5001 ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்த நிலையில் 35 பேர் மட்டும் குழுக்கள் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டார்கள். பிற்பகல் 2:15 முதல் 2:35 வரை இந்த போட்டியானது நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் இந்த போட்டியில் கலந்து கொண்டார்கள். ஆனால் பெரும்பாலானோருக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் பிரியாணி சாப்பிட முடியாமல் திணறி போனார்கள். இந்த போட்டியில் அதிக அளவில் பிரியாணி சாப்பிட்ட நாமக்கல்லைச் சேர்ந்த நாமக்கல் நகராட்சி அலுவலகத்தில் தற்காலிக பணியாளராக உள்ள சரவணன் என்பவர் முதலிடம் பிடித்தார். அவர் 20 நிமிடத்தில் 2 கிலோ 600 கிராம் அளவு பிரியாணி சாப்பிட்டு 5001 ரூபாய் ரொக்க பரிசை வென்றார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை ஜீவா என்பவரும், மூன்றாம் இடத்தை கவின் என்பவரும், நான்காம் இடத்தை சதீஷ்குமார் என்பவரும் பிடித்தார்கள். இந்த போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு கூப்பன்கள் வழங்கப்பட்டது.
இதான் ஃபஸ்ட் டைம் சார் நான் வந்து கலந்துக்கிட்டது. இதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு வந்திருக்கோம். நாங்களும் நிறைய நல்லா சாப்பிடுவோம். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாம் வருவோம், சாப்பிடுவோம். என் போஸ்ட்டு ஒன்று இருந்தது, அதை பார்த்துட்டு வந்தோம். எதார்த்தமாக அண்ணனுக்கு ஷேர் பண்ணேன். அவர் வந்து படித்து பார்க்காம அனுப்பிச்சி விட்டனால அவர் கேட்டார், எங்கே கலந்துக்கிறேன்னு கேட்டார்.
ஆ பின்னாடி.
என்ன எதில் கலந்துக்க அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி போட்டியில் ஃபுட் காம்படிஷன் இருக்குது, அதில் கலந்துக்கிறேன்னு கேட்டார். அதை அனுப்பிச்சி விடவே இல்லை அப்படின்னு சரி படித்து பார்த்தேன். திருப்பியும் அவர் சொன்னோடனே படித்து பார்த்தேன். சரி கலந்துக்கிறேன்னு சொன்னேன். அன்றைக்கி சாயந்தரமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். 5 மணி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. 4:45க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து போட்டி 2ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க, பிப்ரவரி 2 வந்து கலந்துக்கிட்டேன். எதார்த்தமாக தான் வந்து சாப்பிட்டோம். ஆனால் எனக்கே தெரியல, வின்னிங் ஆகிட்டேன். எப்படின்னு தெரில.
எவ்வளோ சாப்பிட்டீங்க இப்போ?
2.600 kg sir.
ம். எவ்வளோ வின்னிங் இப்போ ப்ரைஸ் அமௌண்ட் எவ்வளோ என்ன?
5000, 5001 ரூபாங்க சார்.
ம். சரி, ஓகே. பேர் சொல்லுங்கள்.
பேர் சரவணன் சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நாமக்கல்ல வந்து மோகனூர் ரோட்டில் காலித் பிரியாணின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வருஷமாக வச்சுட்டு இருக்கோம். 1 இயர் ஆனிவர்சரியை முன்னிட்டு, அது இல்லாமல் அசைவ பிரியர்களோட ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு பிரியாணி திருவிழான்றது நம்ம நடத்தினோம். ஸோ அதில் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்தது. அதில் 35 பேரை மட்டும் நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஒரு போட்டி நடத்தினோம். 20 நிமிஷம் மட்டும். 20 நிமிஷம் யார் அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்க வந்து வின்னர் அப்படின்னோம். ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வந்து மோர் தென் 3.5 கிலோ பக்கம், 2.5 கிலோ பக்கம் சாப்பிட்டாங்க. அதில் வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா சரவணன் சொல்லி ஒருத்தர் வந்து 2.65 சாப்பிட்ருக்காரு. ஸோ இந்த திருவிழா வந்து அசைவ பிரியர்களை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் நடத்துகிறோம். இது போல் நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி திருவிழா நாங்கள் நடத்திக்கிட்டே இருப்போம். நன்றி.
இந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
5001 ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5001 கொடுத்தோம். ஸோ இது இல்லாமல் வந்து ஒரே ஒரு பொண்ணு கலந்துக்கிட்டாங்க. அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக 501 ரூபா நாங்கள் பணம் கொடுத்தோம்.
பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாத்துக்குமே ஏதாவது ப்ரைஸ்?
எல்லாத்துக்குமே கிஃப்ட் வச்சர் நாங்கள் கொடுத்துருக்கோம். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாத்துக்குமே கிஃப்ட் வச்சர் நம்ம கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேர்?
என்னோட பேர் பெருவழுதி.